வணக்கம் மூன்று ஐந்து இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு அமரர் அற்புதலிங்கம் நதியா அவர்களின் இறைபதமடைந்த நாளை முன்னிட்டு மாதகளில் வசிக்கும் அவரது பெற்றோர் திரு சுப்பிரமணியம் அற்புதலிங்கம் திருமதி செல்வராணி அற்புதலிங்கம் அவர்கள் மாதகள் மண்ணிலே வாழும் முதியவர்களுக்கும் மாற்றுத்திறனாளிகளுக்கும் உணவு வழங்குவதற்காக நூறு சுவிஸ் பிராங்கு அன்பளிப்பாக வழங்கி உள்ளார்கள் ஓராயிரம் யுகங்கள் ஓடி ஒழிந்தாலும் உன் நினைவுகள் ஒழிவதில்லை தாயே தலைமகளே எங்கள் தவபயனே நீ அம்மா தேயே திருமகளே எங்கள் செல்வமகள் நீ அம்மா உயிர் மூச்சு நீ அம்மா எங்கள் உடல் பொருளும் நீ அம்மா பெருநிதியம் நீ அம்மா எங்கள் பெரும் பேரும் நீ அம்மா அன்னாரின் ஆத்மா சாந்தியடைய பிரார்த்திக்குமாறு அனைத்து உறவுகளையும் கேட்டுக் கொள்கின்றது மக்கள் வாழ உதவும் நிருவகம் மாதகள் கிளை நன்றி மாதகள் மீடியா வலை ஒளித்தளத்தில் வரும் காணொளிகளை நீங்கள் பார்வையிடுவதன் மூலம் வரும் பணம் மாதகளில் வாழும் வயோதிபர்களுக்கும் மாற்றுத்திறனாளிகளுக்கும் உணவு வழங்குவதற்கு பயன்படுத்தப்படுகின்றது நீங்கள் பார்வை செய்வதோடு நின்றுவிடாது உங்கள் உறவினர்கள் நண்பர்களுக்கு பகிர்ந்து அளித்து அவர்களையும் பார்வையிடப் செய்தால் நாம் செய்யும் செயல்திட்டத்திற்கு பேர் உதவியாக இருக்கும் மேலும் மாதகள் மீடியா நேரலை நிகழ்வுகளும் செய்து வருகின்றது நன்றி மரணத்தின் சேனலை பார்வையிடும் அனைத்து நண்பர்களுக்கும் அனைத்து உறவுகளுக்கும் எமது மனமார்ந்த நன்றிகள் மற்றும் எம்முடன் இதுவரை காலமும் இணைந்து செயற்பட்டு வரும் அனைத்து நல்லுள்ளங்களுக்கும் எமது நன்றிகள் எமது காணொலிகளை பார்வையிடும் அனைவரும் எமது சேனலை சப்ஸ்கிரைப் செய்து பெல் பட்டினையும் அழுத்திக் கொள்ளுங்கள் மேலும் மேலும்மது சேனலை உங்கள் நண்பர்களுடன் பகிர்ந்து கொள்ளுங்கள் நன்றி